Hi friends, welcome back my channel. இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸ் தண்ணியில் போட்டு ஊற வச்சா அது பால் மாதிரி வருங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. என் பசங்க அடம் பிடிச்சதுனால கொஞ்சம் அலோவ் பண்ணேன். ஆனாலும் கண்ணு முன்னாடியே தான் நான் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனாலும் என்னை ஏமாற்றிட்டு அவங்க வாயில் போட்டு முழுங்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கவே நாங்கள் உடனே கூட்டின்னு போய் ஸ்கேன் பண்ணி அதை மோஷனில் வரா மாதிரி ஏதோ மருந்து கொடுத்தாங்க. சாப்பிட்ட உடனே அது ஒரு 4-5 ஹவர்ஸ் கழித்து மோஷனில் இது வலி வந்துடுச்சுங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்காதீங்க. குழந்தைங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். என் பையனுக்கு நான் இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்காங்களே கொஞ்சம் விளையாடட்டும்னு அலோவ் பண்ணது ரொம்ப பெரிய தப்பாகிடுச்சுங்க. நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. சின்ன வயசுலலாம் நம்ம வில்லேஜில் நல்லா விளையாடுவாங்க. ஆனால் குழந்தைங்க இப்போ வந்து அந்த விளையாடுறன்றது மறந்துடுச்சுங்க. மொபைலு, டிவி இதுதான் அவங்க உலகமாக இருக்கிறாங்க. நம்ம தாங்க குழந்தைங்களுக்கு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணுங்க. அவங்க எஜுகேஷன் மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் இந்த விளையாட்டை பற்றி இந்த மாதிரி விளையாடுறது, அவங்க கூட நம்ம இறங்கி விளையாடுறது, பார்க்குக்கு கூட்டின்னு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டெல்லாம் இருக்கணுங்க. அப்போ தான் அவங்க இன்னும் புத்திசாலியாக வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு எது போடுறதுன்னு தெரியலங்க. அதனால் ஏதோ ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. என் லைஃப்பில் நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு எதனா கமெண்ட் பண்ணு.